காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த அவருடைய அன்பான சீஷனாகிய யோவான் பேதுருவுக்கு சொல்லுகிறான், அவர் கர்த்தர். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமானது. அதுவே நித்திய ஜீவன் என யோவான் பதினேழிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் யார்? அவர் கர்த்தர். கர்த்தர் என்று சொல்லும்போது அதனுடைய சரியான அர்த்தம் என்னவென்றால், எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற அதிகாரமுடையவர், எல்லாவற்றையும் நடப்பிக்கிற வல்லமையுடையவர். அவர்தான் கர்த்தர். அவர் யார் தெரியுமா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நினைத்திருக்கிறபடி நடக்கும், அவர் நிர்ணயித்தபடி நிலை நிற்கும். ஹல்லேலூயா. சீஷர்கள் ஒவ்வொரு சூழலிலே அவரை அறிகிற அறிவிலே வளர்ந்தார்கள். இதுதான் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய பாக்கியம். நமக்கும் கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய பாக்கியம் அதுதான். அவரை யாரும் முழுமையாய் அறிந்து இதுதான் கர்த்தர், இதுதான் ஆண்டவர் என்று சொல்லிக்கொள்ள முடியாது. அது போக போக இன்னும் அதன் ஆழம் பெரியது. அவரை அறிகிற அறிவிலே வளருங்கள் என்று வேதம் அதுதான் கூறுகிறது. அவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் நிர்ணயிக்கிற அதிகாரம் உடையவர், தீர்மானிக்கிற வல்லமை உடையவர். இந்த பூமியிலே அதிகாரங்களில் இருக்கிறவர்கள் நினைப்பதெல்லாம் செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமா முடியாது. எத்தனையோ காரியங்களை எத்தனையோ தலைவர்கள் செய்யலாம் என்று கடந்த ஆண்டிலே தீர்மானித்தார்கள். ஆனால் செய்ய முடியவில்லை. சூழ்நிலை மாறினபடியினாலே, உலகம் முழுவதும் சூழ்நிலைகள் மாறினது நிமித்தம் எத்தனையோ காரியங்களை செய்யலாம், எவ்வளவோ காரியங்களை நடத்தலாம் என்று தீர்மானித்த எவ்வளவு காரியங்களை நடத்த முடியாமல் செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் செய்ய வேண்டும் என்று நினைத்த காரியத்தை செய்து முடிப்பார். அவர் செய்ய நினைத்த ஒரு காரியமும் தடைபடாது. புத்தி தெளிந்தவனான பாபிலோனின் ராஜா சொல்லுகிறான், உமது கையை தடுத்து ஏன் இதை செய்கிறீர் என கேட்கத்தக்கவன் யார் உண்டு என்று கேட்கிறான். அவர் செய்வதை யாருக்கும் தடுக்க முடியாது. அவர் கர்த்தர். இங்கே யோவான் இந்த காரியத்தை சொல்ல காரணம் என்னவென்றால், இங்கே மேலே படிச்சீங்கன்னா தெரியும், ஆண்டவர் கேட்கிறார், புசிக்கிறதுக்கு ஏதாவது உண்டா என்று. அவர்கள் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆறாவது வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் படவுக்கு வலது புறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படி அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். இங்கே அவர் கட்டளையிடுகிறார், அதன்படி நடக்கிறது. இதை பார்த்து யோவான் பேதுருவினிடத்திலே சொல்லுகிறான், அவர் கர்த்தர் என்று. அதன் அர்த்தம் என்ன? அவர் என்ன கட்டளையிடுகிறாரோ அதுதான் நடக்கும், அதன்படிதான் சம்பவிக்கும். நாம் யாரை ஆராதிக்கிறோம் தெரியுமா? கர்த்தரை ஆராதிக்கிறோம், ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், எல்லாம் செய்ய அதிகாரம் உள்ளவரும் வல்லமை உள்ளவரை ஆராதிக்கிறோம். அவருக்கு எல்லா மகிமையும் கனமும் துதியும் ஸ்தோத்திரங்களும் உண்டாவதாக. உலகம் ஆயிரம் உங்களுக்கு விரோதமாய் பேசலாம், சத்துரு பல திட்டங்களை போடலாம், ஒன்றை குறித்தும் கலங்காதிருங்கள். அவர் என்ன நினைத்திருக்கிறாரோ அதுதான் நடக்கும். காரணம், அவர் மாத்திரமே கர்த்தர், அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, நீர் கர்த்தரும் சர்வ வல்லவருமான தேவனாய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நினைத்ததுதான் நடக்கும். இந்த நம்பிக்கையிலே முன் செல்ல ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யும். உம்மை அறிகிற அறிவிலே வளர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.